அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய தினம் இலங்கையில் polonnaruwa மாவட்டத்தில் நிற்கிறோம். இந்த வீதி கொழும்பு மற்றும் மட்டக்களப்பு நகருக்கு செல்வதற்கான பிரதான வீதி. இந்த இடங்கள் எப்படி இருக்கின்றதை வாங்க மக்களே தொடர்ந்து பார்க்கலாம். இந்த காணப்படுகின்ற மலைதான் திம்புலாகல மலை. மிகவும் ஒரு அழகிய ஒரு நிலையில் இந்த இடமானது இப்போதைக்கு இருக்கு. பார்த்தீங்களா மக்களே, இந்த விவசாய நிலங்கள் நடந்து எப்படி இருக்கின்றதை பாருங்கள். இந்த இடத்துல மக்களே வயல் நிலங்களுக்கு வர வேளையில் மழை அதிகமாக வந்தால் இந்த இடத்துல நிற்கிறதுக்கு ஏற்ற மாதிரி இந்த வாடி அமைப்பானது அமைக்கப்பட்டிருக்கு. பார்த்தீங்கன்னா மக்களே, இந்த இடம் இரண்டு புறமும் மரங்கள் சூழ்ந்த ஒரு அழகிய ஒரு இடம்.